ഹലോ അസലാ വലൈക്കും വെൽക്കം ബാക്ക് ടു തസ്വിനാസ് തസ്വീനാസ് കിച്ചൻ ഇണ്ട് നാ നി അടിപൊളിയായോ ചിക്കൻ ചൈനീസ് കട്ലേറ്റ് പിന്നെ സിംപിൾ താക്കിത്തെടുക്കും പുലത്ത് പൈനാപ്പിൾ സൂഫ്ലെ എങ്ങനെ തന്നെ ഈ ചാനൽ ഫസ്റ്റ് ടൈം നോക്കി പ്ലീസ് സബ്സ്ക്രൈബ് ആക്കോറും അങ്ങനെ മീൻ മുട്ടത്തിലുള്ള ബട്ടൺ ഒന്ന് പ്രസ് ആക്കോ ഞാൻ ചെന്ന വീഡിയോസ് എല്ലാം നോട്ടിഫിക്കേഷൻ ചിക്കൻ ചൈനീസ് കട്ട്ലേറ്റ് ആക്കും ചുമ ഈസിയായി ഫാട്ടാ ഫാ പിന്നെ തിന്നകും നല്ല സോഫ്റ്റ് ആയിട്ട് அப்பங்க இதுகா நேக்கருச்சு பாராட நான் ஃபஸ்ட்டு போன்லெஸ் சிக்கன் இடத்த ஒரு கொரியா இதெல்லாம் சந்த கிளீன் ஆக்கித்தெல்ல இது முல்லெந்தில் முல்லில்லாத்தோ கோலி ரச்சிது உடனே எடை இடத்த ஒரு வெள்ளை சமச்சில் எண்ணெய்பித்தி உண்டில் எண்ணெய் பித்தி தாப்பின் நான் விட உடனே நான் பெல்லுள்ள கத்தித்து இட்டு உண்டுள்ள டோட்டல் ஐத்து பத்து எஸ் எல்ல பத்து எஸ்ஸல் பெல்லுள்ளி தோல் எல்லாம் இடத்து குத்திட்டு பொடியாக்கிட்டு நல்ல பர்க்கோரு கம்மன பண்டோட தோல் இத்தையாக்கி தாயப்பின நான் விட க்ளீனாக்கி பிச்சு போன்லெஸ் சிக்கன் உண்டலு கோழி ரச்சி அதே நல்ல மிக்ஸ் ஆக்கோரு நல்ல மிக்ஸ் ஆக்கோரு கலர் சேஞ்ச் ஆயபண்டு வெச்ச ஆயப்போல இதை நான் டேஸ்ட் தக்கோடு உப்பிட்டு உண்டில் ஒரு சமச்சர சில்லி ஃபெக் ஃப்ளேக்ஸ் இட்டு உண்டில் சில்லி ஃப்ளேக்ஸ் இது தாப்பினே ஒரு சமச்சர நல்ல மொலோரப்போட இட்டுல அதில் பின்னே மாகி கியூப்ஸு ஒன்னிட்டு உண்டில் இடத்து தாப்பினா நான் முக்காஸ் தண்ணி பீத்தித்து வேவோச்சுட்ட இதில் தாப்பினெல்லாம் மிக்ஸ் ஆக்கோரு மிக்ஸ் ஆக்கி தாப்பினே முக்கா க்ளாஸ் தண்ணி பீத்தித்து பேவோண்டு அது பெந்து உண்டிந்த பாலமே உடனே நான் ஏழு ஸ்லைஸ்ரத்தி ப்ரெட் இடத்து இது ஸ்வீட் ப்ரெட் உடனே நோக்கோரு பெந்த உண்டு ಕೋಲೀಲಿ ಎರಚಿ ನಲ್ಲ ಬೇವಟ್ಟು ಬೇವುಗೈತು ನಾನು ಮುಚ್ಚಿದ್ ಬೆಚ್ಚಿರ ನಲ್ಲ ಎರ್ಚಿ ಬೇವಟ್ಟು ಉಡ ಎರ್ಚಿ ಬೆಂದ ತಣ್ಣಿಂಡಲಿ ಪೌನೊಂದು ನಿಮಿಷ ಆಯಿದೆ ಎರ್ಚಿ ಬೆಂದ ತಣ್ಣಿಂಡಲೆ ಆ ತನ್ನಿರ ಮಾತ್ರ ನಾನು ಈ ಬ್ರೆಡ್ಗೆ ಬೀತಿ ಉಂಟು ಇಲ್ಲ ಒಂದು ಬುಟ್ಟತ್ತು ಕೋಲಿರು ಆ ಬೆಂದ ತಣ್ಣಿಂಡಲೆ ಅದರ ಮಾತ್ರ ಬೀತವಿಂಗನೆ ಎಲ್ಲ ಬೀತರು ಕೋಲಿಲ್ ಎರ್ಚಿ ಮಾತ್ರ ಇಕ್ಕಟ್ಟು ನಂಗೆ ಆ ಈ ಬ್ರೆಡ್ಗೆ ಬೀತಿ ಬೇಕು ಬೀತಿದೀಗ ಅವರು ನೆಕ್ಸ್ಟ್ ನಾನು ಕೂಡ ನೋಕೋರು ಕೋಲಿಯಲ್ಲಿ ಎರಚಿರ ಮಾತ್ರ ಸೈಡಿಗೆ ಒಂದು ಬೆಚ್ಚಿರ ಒಂದು ವಾಟಿತ್ತು ಅದ್ರ ಪಿನ್ನ ಇನ್ನೊಂದು ಸೈಡಿಗೆ ನಾ ಅವ್ರ ಎಣ್ಣೆ ಬೀತಿಯ ಒರ್ ಕೊರಿಯ ಕ್ಯಾರೆಟ್ ಇಟ್ಟರೆ ಕಟ್ ಕಟ್ಟಾಕಿತ್ತು ಇದಲ್ಲಿ ಒರ್ ಕ್ಯಾರೆಟ್ ಉಂಡು ಚಚ್ಚರಿಯ ಕಟ್ ಹಾಕಿದ್ದೆ ಅದ್ರ ಪಿನ್ನೆ ನೆಕ್ಸ್ಟ್ ನಾನು ಕೂಡ ಈ ಕ್ಯಾರೆಟ್ ಇಟ್ಟು ತಾಯಿ ಪಿನ್ನೆ ಲೈಟ್ ಲೈಟಲ್ಲಿಗೆ ಬರ್ತು ಉಂಟುಲ್ಲ ಅವ್ರ ಸೈಡ್ ಮಾತ್ರ ಬರ್ಕೋರು ಎಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಬರ್ಕಂಡ ನೆನೆ ಬರ್ತಿದ್ ತಾಯಿ ನಾನು ಲೈಟಲ್ಲಿ ಒರ್ ಕ್ಯಾರೆಟ್ ಬರ್ತಿದ ತಾಯ ಪೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಕೂಡ ನಾನು பாதி கேப்சிகம் கேப்சிக்கம் உண்டலை அதை வித்தை அதில் பின்ன அதே கேப்சிக்கம் சச்சரிய கட்டாக்கிட்டு அதே கேரட் மேல் ஒரு சைடு மாத்திரங்க வர்த்தல சும்மொழ சாஃப்டாக அவ்வளோத்தொல் பர்க்கொண்டு லைட்டில் பர்த்திங்க மெய்யாவ் நெக்ஸ்ட் அது லைட்டில் பர்த்து தாக்கி சிக்கன் அங்கேனமே சந்தனே குத்தித்து சிச்சரிய கட்டாக்கிண்டி இது வெந்திரல் ஜஸ்ட் இங்கே அதர மேலிங்க கோலீர மேலிங்கன அர்ச்சிங் உண்டலை சிச்சி சிச்சரிய கட்டாவும் இங்கே ஹாக்கோரு அதில் பின்ன நோக்கோரு விட கேரட்டும் கேப்சிகம் ரூ நல்லா பர்த்த இல்லை அதில் பின்ன நானோட அதே சைடுக்கு கொரிய கேபேஜ் இட்றேன் விட சிறிய கேபேஜ் ஒரு இடி கேபேஜ் சரிய கேபேஜில் பாதி மாத்திர இட்ரும் இடுத்த பின்ன நல்ல எல்லாம் ஒட்டிக்கு மிக்ஸ் ஆக்கிட்டு பர்த்து விட்டுள்ளேன் நாங்கள் கொரிய தற்காரி எல்லாம் இட்ருவிலே அது எனக்கு சாஃப்ட்டாக ஒரு ஒருத்தொள் பரக்கணும்ட்டு இருந்தில்லை லைட்டில் குறைய நேரம் பரத்துத்த பின்ன நானோட கட்டாக்கி பிச்சு கொரிய கொத்தம்பரி சோப்பிட்டு விட்டுள்ளேன் நெக்ஸ்டூட நான் அஞ்சு சமச்சா சோயா சாஸ் வந்தாலே அது பீத்தி உண்டில்லை சோயா சாஸ் பீத்தி குண்டலே மசாலார டேஸ்ட் டிஃபரெண்ட் ஐத்து பண்டு நல்ல சூப்பர் டேஸ்டாகும் அஞ்சு சமச்ச சோயா சாஸ் பீத்தி தாப்பினே ஒரு சமச்ச நான் காஷ்மீரி லால் மிர்ச்சி பவுடர் இட்டுள்ள அது தாப்பினே ஸ்வீட் சாஸ்தலே கெச்சப்பு அது நானே மூணு சமச்ச தத்தனை இட்டேன் இட்டு தாப்பினே நல்லா மிக்ஸ் ஆக்கோரு ಅದಲ್ ಪಿನ್ನೆ ನಾನು ಒಂದು ಚಮಚ ವಿನಿಗರ್ ಬೀತ್ತಿರ ವಿನಿಗರ್ ಬೀತ್ತಿತ್ತು ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ತಾಯಿ ಪಿನ್ನೆ ಅವ್ರು ಕೊರೆ ನಾರ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿಂಗ್ ಮೇಯ್ ಯಾವರು ಒಂದು ಮೂರು ನಿಮಿಷ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿಂಗ್ ಮೇಯ್ ಯಾರು ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ತಾಯಿ ಪಿನ್ನೆ ಚೆನ್ನ ಉಪ್ಪಿಡಂಡ ಅವರು ತೆಲ್ ಉಪ್ಪಿಡೋರು ಎಂದ ಚೆನ್ನಾಗಿ ಸೋಯಾ ಸಾಸುಲ್ಲೂ ಉಪ್ಪುಂಡು ಪಿನ್ನ ನಂಗೆ ಮ್ಯಾಗಿ ಕ್ಯೂಬ್ಸ್ ಇಟ್ಟರಲ್ಲಿ ಅದರಲ್ಲೂ ಉಪ್ಪುಂಡು ಅದೂ ತೆಲು ಉಪ್ಪಿಡೋರು ಉಪ್ಪಿಟ್ಟೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು மிக்ஸ் ஆக்கித்தாய்ப்பினா இப்போ நான் கேஸ் ரத்தி பந்தாக்கிட்டு நான் கூட தராரியும் சாஃப்டோர் பேண்டா அதில் பின்னே நான் இதுண்டே ப்ரெட் கொரிய கோலிட தண்ணியெல்லாம் பித்திரலி அதுகே நான் தரக்கெல்லாம் இட்டுனா எல்லா தரக்கி ஆக்கொண்ட தரியெல்லாம் ஒட்டிக்கு மிக்ஸ் ஆக்கித்த ஆப்பினே நல்லா நோண்டோரு நல்ல நோண்டித்தப்பே இப்பட்டத்தில் சாஃப்ட் போல இன்னும் நீங்கள் ஃபிரிஜில் பேக்கோரு ஃப்ரீசரெல்லாம் கீழே ஃபிரிஜில் பேக்கொரு டைம் இன்னும் கொரே நேரம் நீங்கள் புட்டுத்தாக்க இல்லைங்க அப்பத்துக்குப்பம்மாக்கா பைண்டிங்கு யார கிட்டு கைத்து ஒருத்திரெடு யாரை யூஸ் ஆக்கோரு பின்ன நல்லோ சாஃப்டை திருப்பிட்டு காய் கும்பத்தில் ஜாகிரத்தே காய்ச்சு கையிலு கையிலும் நோண்டா நல்லா மிக்ஸ் ஆக்கி தாயப்பிங்கனைக்கிட்டு மசாலா இப்போ நான் காவலி பிச்சிரேன் ஒரு சமச்சத்த எண்ணெய் பீத்திர் இ மசாலா ரூண்டலே கைலிங்கே கொரிய மசாலா இடுத்து கைலிங்கே ஒத்தித்து ஒன்றொந்தே பீக்கோ நீங்க ಗ್ಯಾಸ್ ರತಿ ಫುಲ್ ಮೆಲ್ಲಲ್ಲಿ ಬೆಚ್ಚಿತ್ತು ಒಂದೊಂದಿಗೆ ಕಟ್ಲೆಟ್ ಶೇಪ್ ಕೊಡ್ತಿತ್ತು ಬೇಕರು ಚೊಮ್ಮೆ ಒತ್ತಿ ಒತ್ತಿತ್ತೆಲ್ಲ ಮುಟ್ಟಲು ಬೇಕಂದ ತಲು ದೂರ ದೂರ ಹಾಕಿತ್ತೆ ಬೇಕರು ಎಂದು ಚೆಂದಂಗೆ ಬಿ ಅಡಿ ಮರ್ಚಿಡೋಕು ಕಷ್ಟ ಅವ್ರ ಅದಾಯ ಸಬಲು ತೆಲ್ಲ ಎಣ್ಣೆ ಬೀತ್ತಿತ್ತು ಆ ಎಣ್ಣೆದದಲ್ಲಿ ಕಟ್ಲೆಟ್ರು ಸೈಡಿಗೆಲ್ಲ ಫುಲ್ಗೆ ಸ್ಪ್ರೆಡ್ ಹಾಕೋರು ಗ್ಯಾಸ್ ರೀತಿ ಮೀಡಿಯಮಲ್ಲಿ ಕಾಯಿ ಕಾಯ್ಕೋರಿದ್ ಬೇಗ ಕಾಯಿರು ಚೊಮ್ಮೆ ಜೋರ್ಲೆಲ್ಲ ಬೆಚ್ಚಿತ್ತು ಕರಿಕಂಡ பின் இது உண்டல் அடிமறிச்சிடும் சும்மை சாஃப்ட்டிக்கிறது சமதானத்தில் அடிமறிச்சிடணும் அடிமறிச்ச நேரம் சட்டுங்கத்தில் இங்கே மேலாக்கிட்டு ஒரு கையில் இங்கே ஒரு சமச்சத்தில் இங்கே தெல் பிடிச்சிட்டு அடிமடிச்சிடுவரும் சின்ன சும்ம சாஃப்ட்டிக்கிறது பின் பெய்க்கிறதே அதில் தெளி ஜாக அடிமடிச்சிடும் இன்னொரு சைடும் நல்லா காய்ட்டு நல்லா காஞ்சதே ஈ கலர் பண்ணதே எடுத்து ஒரு பிளேட் கிட்டு அடிமடச்சிடுமோ நாங்கள் தெளி ஜாக அடிமடச்சிட்டிங்கை பின்னெந்தில் தெளி அடிமட் போல் கஷ்டம் ரத்திரமே இத்தர கலர் பண்ணதே நான் எடுத்து தெலு பிளேட் இட்டேன் நெக்ஸ்ட் நான் இன்னொரு ரவுண்ட் ரவுண்டங்கே ஒரு சமச்சு எண்ணெய் பீத்தித்து கேஸ் ரெத்தி ஃபுல் மெல்லில் ஒரு ஒரே கட்டிலட்ரு காய்கூட்ருல ஒரு சைடு காஞ்சது இன்னொரு சைட்னாங்க அடி மடச்சிடோணும் அடி மடச்சிடுமோ தெல்லா ரத்தரமே சென்னு சாஃப்டிக்குரு பிட்டு அதுதான் அடிமர்ச்சி நம்பத்து எல்லாம் கஷ்ட அவரு விட்டிங்க பின்னெந்தில் ஆக்கோ சோமை சுலாபா தின்னால டிஃபரெண்டாய் மசாலா திக்கிற டிஃப்ரெண்டாய் டேஸ்ட் மைத்திக்கு அது தான் நல்லா அவரு இன்னொரு சைடு காய்ட்டு இன்னொரு சைடு லைட்டில் காஞ்சி அது எடுத்துனாங்க ப்ளேட் இட்டிங்க நான்க்கி சிக்கன் சைனீஸ் கட்லேட் ரெடியாயிரம் நான் இப்போ சர்வ் ஆக்கிட்டுள்ள சர்வ் ஆக்கும்போது நானோட நோம் தற்கொரு துக்கம் பால் ஆக்கிடு அதில் பின்னே கட்லேட் ஆக்கிரேன் அதில் பின்னே பைனாப்பல் சூஃலை ஆக்கிர பைனாப்பிள் சூஃபில் எங்கேனா நல்லா ஒரு தின்னவும் பாலிக்கு பால் இக்கிறது நல்ல டேஸ்ட்டாகும் ஈ சூஃப்லேருந்து செல்லகே இல்லை ஆக்கோக்கும் சும்மை சுல்ல பாதி எங்கேண்ணாக்கிறோம் நான் இங்கே சென்று தாண்டேன் பின்னே சிக்கன் சைனீஸ் கட்லெட் நோக்குறீங்க நான் ஏற்றிக்கிட்டுரு லாஸ்ட்டுக்கு சப்பாயம் கொடுத்தெல்லு கட்டியாகும் குட்டிங்கு சமை கட்டி எந்த ஆல சும்மை சாஃப்ட் ஐத்து நல்ல டேஸ்ட் ஐத்திக்கிற இ சிக்கன் சைனீஸ் கட்லெட்டு பின்ன அதில் சைடு கொடுத்து கும்பால் ஆக்கிறேன் ఇప్పుడు ఈ కట్లేరు కట్ాక కాట్రే ఎన్ను ఇదుల్ ఇందరు కట్ హాకీ ఉండలే సాఫ్ట్ లే కట్ అవరు నో నోకుముగుతావు ఇతర మసాలంతూ జబర్దస్త్ డిఫరెంట్ అండి డిఫరెంటా మసాలా తిక్కరు డిఫరెంట్ టేస్ట్లి ఇక్కరు నల్ల సూపర్ టేస్ట్ అవరు డేస్ట్ అది ట్రై ఆకనే నెక్స్ట్ నా నీకు పైనాపుల్ సూఫ్లే ఎంగనే చెంత అండి ఈ పైనాపల్ సూఫ్లు ఇంకా మేనా சர்வ் ஆக்கோரு ஐஸ்கிரீம பால் இக்கரு டேஸ்ட்தூ நல்ல ஜபர்தே அப்பிங்காக்கோச்சங்க நோக்கி பாரா அது நான் பைனாப்பில் சூஃப் ஹாக்கோகு ஃபஸ்ட்டு நானூட ஜெல்லி ஹாக்கிண்ட பைனாப்பில் ஜெல்லி எடுக்கோணும் ஃபிளேவருக்கு பைனாப்பில் சூஃலிக பைனாப்பல் ஜெல்லி எடுக்கோரு இதில் ஜண்டி இத ஆ ஷாஷ் ஷெட்டில் உங்க ஓடச்சிங்க இன்னொரு கவரி இக்கரு இட நான் ஃபஸ்ட்டு ஆ பாக்ஸில் இன்னும் இட்டுல பெச்ச தண்ணிக்கு பைச்ச தண்ணிக்கு இதில் பாதி கிளாஸ் ட்ரெய்ர தண்ணிண்டு அதுக்கு நான் ஒரு பாக்ஸு ஜெல்லி பவுடர் பண்டலே அதுட்டேன் நெக்ஸ்ட் நான் இன்னொரு அது உலகம் தொட்டேலு பண்டு அதில் அது இட்டு மிக்ஸ் ஆக்கி தாப்பின் ஒரு பவுல் பித்தி வைக்கோ கூட நான் இத்தர ஆக்கி தாப்பின் ஜண்டு பவுல் இடத்த ஆ பௌல் ஒரு தாட ஒரு பவுல் பீத்தியா ஒரு கிண்ணத்துல பீத்தி வெச்சுரேன் நூட ஜண்டு இது வேணும் ஒரு பக்கெட் பைனாப்பல் ஜெல்லி ரோ ஜண்டு எடுத்தது பீத்தி பெச்சிட இது சைடில் கட்டு நெக்ஸ்டு நான் ஒரு குரிய பைனாப்பிள் கட்டாக்கி திடுத்துறேன் இதுக்கு நான் மதர் தக்க பந்தாரிட்டுல உடனே வெள்ளி சமச்சத்துல ஜெண்டு சமச்ச பந்தார இட்டுறேன் பந்தாரிட்டுப்பேஸ்ட் மேல் பெச்சிறேன் கேஸ் ரெடுத்து மீடியமில் பெச்சித்து வர்க்கோனு இதில் நங்க பந்தார கலங்கிங் மெய் அவரு பந்தார கலங்கித்து உண்டலே பைனாப்பிளட் கலர் உண்டலே தெல் இப்போ லைட்டு உண்டலே அது டார்க் ஆத்தர பண்டோள்த்தோல் மிக்ஸ் ஆகிங் மெய்யாவ் செமே ஓவரு குக் பூகண்ட பின்னே கேரமல் ஐத்து பைனாப்பில் வெடக்கோரு தாயசபு நீங்கள் ஊட பைனாப்பில் கல்யா பின்னே கலர் சேஞ்ச் சேஞ்ச் ஆகிபண்ட் பெச்சு பெச்சாய் போல ஆரம் வந்து மெய்ய்யாவ் அப்பா கேஸ் ரீதி பந்து ஆக்கோரு பைனாப்பள சைடில் பெச்சிங்கை நோக்கி தூ பைனாப்பில் கலர் சேஞ்ச் ஆயிருப்பேன் பந்தாரம் கல்ங்கிற இப்போ நான் கேஸ் ரீதி பந்து ஆக்கிண்ட நெக்ஸ்ட் விட நான் மிக்சி ஜார் இடத்தர் அதுக்கு நான் விட முக்கால் கப்புறத்தர விப்பிங் க்ரீம் பீத்திர கேக் ஆக்கிற அது பீத்தீரேன் இது மதுர்த்தது க்ரீமு அதுக்கு நானோடய ஜெண்டு சமச்சத்தை தர பால்ட பொடி இட்டுறேன் நெக்ஸ்ட்டு மதுர்த்தது வெள்ளை சமச்சத்து ஒரு சமச்சம் மில்க் மேட் பீத்தியேன் பீத்தி தாய பின்னே யாரை மதுரை இடண்டா விப்பிங் க்ரீமில் ஃபர்ஸ்டுக்கு மதுரை இருக்குது இத்தர நெக்ஸ்ட் நானோடய இ ஜல்லி உண்டில் கிண்ணத்தில் பீத்தி வச்சோம் அது பீத்தி ஒன்ட்டுள்ள ಅದು ಬೀತಿತ್ತು ಆ್ಯಪಿನ ಒರ್ಕತ್ತ ನಲ್ಲ ಗ್ರೈಂಡ್ ಹಾಕಿತ್ತು ಬರು ನಲ್ಲ ಗ್ರೈಂಡ್ ಹಾಕಿದ್ದ ಆಪಿನ ಈ ವಿಪ್ಪಿಂಗ್ ಕ್ರೀಮ್ ಇದು ಉಂಡಲೇ ಬೌಲಿಗೆ ನಾನು ಬೀತಿ ಉಂಟುಲ್ಲ ಹಿಂಗೇನೆ ಐತಿಗೆ ಈ ಥರ ಆಯದೆ ನೆಕ್ಸ್ಟ್ ನಾನು ಕೂಡ ಪಂತಾರೆಲ್ಲ ಇಟ್ಟಿತ್ತು ಕಲ್ಕಿಯೋ ಪೈನಾಪಲ್ ಉಂಡಲೆ ಬೆಚ್ಚಾಕಿತ್ತಲ್ಲ ಬೆಚ್ಚಿ ತಿನ್ನ ಅದು ಚಪ್ಪಾ ನಾವು ನಾವಲ್ಲ ಆ ವಿಪ್ಪಿಂಗ್ ಕ್ರೀಮಿಗೆ ಇಡೋರು ಇಡುತ್ತ ಆಪಿನ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು ಎಲ್ಲ ಇಡೋರು ತೆಲು ಮಾತ್ರ ಗಾರ್ನಿಷಿಂಗಿಗೆ ಐತೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿದ್ದರೆ ನಾನು ಕೂಡ ಫ್ರಿಜ್ಜಲ್ಲಿ ಬಿಚ್ಚು ಉಂಟುಲ್ಲ ಫ್ರೀಸರ್ಲೆಲ್ಲ ಕೀಲ್ ಫ್ರಿಜ್ಜಲ್ಲಿ ಬೇಕು ಕೋಲ್ಡ್ ಆಗು ನೆಕ್ಸ್ಟ್ ಕೂಡ ನಾನು ಬೌಲ್ ಇರ್ತಾರೆ ಈ ಬೌಲ್ಗೆ ಪಾದಿ ಕಪ್ಪು ಹತ್ರ ವಿಪ್ಪಿಂಗ್ ಕ್ರೀಮ್ ಬಿತ್ತಿರ ಅದ್ರ ಪಿನ್ನೆ ವಿಪ್ ಹಾಕಿ ಉಂಟು ಹಿಂಗಂತ ಹ್ಯಾಂಡ್ ಬೀಟರ್ ಇನ್ನಿಂಗ್ ಹ್ಯಾಂಡ್ ಬೀಟರ್ಲಿ ಹಾಕೋರು ಇಂಥಲಿ ಮಿಕ್ಸಿ ಜಾರಿಗೆ ಇಟ್ಟಿತ್ತು ಲೈಟಲ್ಲಿ விப்ாக்கிங்க மெய்யாவும் ஹேண்ட் பீட்டர் இங்கே விப்ாக்கிங்க டபல் அவரு அதே நாங்கள் மிக்சி ஜார்கிட்டிங்க டபல் ஆர்டல்ல அதில் கூட ஹாலி ப்ளெய்ன் விப்பிங் கிரீமரு ஹேண்ட் பீட்டர்ல பீட் ஹாக்கி உண்டில்ல இத்தரக்கா சைடில் பெச்சிடற நெக்ஸ்ட் நான் ஒரு பவுல் இட்ரேன் இப்போ நான் மிக்ஸ் ஆக்கி பெச்சு இது உண்டலை பைனாப்பெல்லாம் இட்டு விப்பிங் கிரீம் ரூண்டலை அதுட்டு உண்டில்ல இடத்து ஃபுல் ஸ்பிரெட் ஆக்கி உண்டில்ல இது இங்கேனேமே இதுக்கு இன்னத்துலிட்டு நாங்கள் தின்ோ கட் கட்டாக்கெந்தூ ஆவுல்ல இது ஒரு சூஃலேமே யார் ரீதியெல்லாம் திண்டு திக்குவார் பைனாப்பிள் சூஃப்லே நல்லா டேஸ்டிக்கு எல்லா இட்டு ஸ்பிரெட் ஆக்கித்த ஆப்பினு நெக்ஸ்டூட நான் அதர மேலுக்கு ப்ளெயின் விப்பிங் கிரீம் இட்டுள்ள நீ ப்ளெயின் விப்பிங் கிரீம் நாங்கள் ஃபுல் எல்லா இட்டு ஸ்பிரெட் ஆக்கோரு ஸ்பிரெட் ஆக்கி தாப்பின்ன செட்டாக ஒரு குறை நேரக்கு இல்லை ஃப்ரிட்ஜில் பேக்கோனு நாங்கள் டைம் இல்லை அந்த அதில் நான் அப்பத்துக்கு அப்பா സ്്പ്രെഡ് ആക്കി താപിന ജെല്ല ഉണ്ടല്ലേ അതെ തന്നീട് ബീത്തി ഉണ്ടല്ല ഇൻ തലിക്ക് നങ്ങ ജെല്ലാിത്തും മിഡ നങ്ങഷ്ടങ്ങനോ ആക്ക ഇങ്ങനോ മിഡ ഇന് ജല്ലാക്കു കണ്ട കണ്ട ജെല്ലാക്കും ഈ പൈനാപ്പൽ ജെല്ല നെടുത്ത് ബീത്തി തന്നല്ല അതേ ഇത് അങ്ങനെ മിഡ ഇങ്ങനെ മിഡ തന്നി പ്ലം ബീത്ത സെറ്റ് ആപ്പിനെ ഫ്രിജിൽ ബെച്ചിങ്ങ് ഇത്ത പൈനാപ്പ തന്നീട് അതെ മേലിങ്ങന ബീത്തിത്ത ആപ്പിനെ കട്ടാക്കി ബെച്ച പൈനാപ്പുണ്ടെലെ അത് പന്ത്രല ഇട്ട് ബെച്ച അത അതെ നാ മേൽഗങ്ങനെ ഇട്ടുണ്ടല്ല ಹಿಂಗೆ ಅಲ್ಲಿ ಇಟ್ಟಿತ್ತು ಆಪ್ನೆ ನಂಗೆ ಕೀಲು ಫ್ರಿಜ್ಜಲ್ಲಿ ಬೆಚ್ಚಂಗೆ ಐತೆ ನಲ್ಲ ಕೋಲ್ಡ್ ಹಾಕಿ ತಿಂದೋನು ನಲ್ಲ ಸೂಪರ್ ಟೇಸ್ಟ್ ಅವರು ಇದ್ರೆ ನಂಗೆ ಮೇಲೆ ಪೈನಾಪಲ್ ಇರೋ ತನ್ನಿ ಬೀತಿರಲ್ಲೇ ಜಲ್ಲಿ ಹಾಕಿತ್ತು ಇಡ ಇಂತಲ್ಲಿ ಹಿಂಗೆ ತನ್ನಿಂಬತ್ತಾಟ್ ಆಗು ಕೀಲು ಫ್ರಿಜ್ಜಲ್ಲಿ ಬೆಚ್ಚಂಗೈತೆ ಅದಲ್ ಪಿನ್ನೆ ಸರ್ವ್ ಹಾಕೋನು ನಾನಿಪ್ಪ ಇದ್ರೆ ಸರ್ವ್ ಉಂಟುಲ್ಲ ಕೋಲ್ಡ್ ಕೋಲ್ಡ್ ಉಂಡು ಸೂಫ್ಲೆ ಹಿಂಗನೇ ಐತೆಗೆ ಇಟ್ಟರು ಸರ್ವ್ ಹಾಕಿ ತಂಬು ನಾನಾಕೆ ಪೈನಾಪಲ್ ಸೂಫ್ಲೆ பின்ன நான்க்கே பைனாப்பிள் சூஃப்லேயே ரெடியாகிரு அதில் பின்ன சைடுக்கு நான் தூக்கும் பால் ஆக்கி தின்னேன் நார்மலாகி தூக்கும் பால் எல்லாம் ஆக்குறாரு நாங்கள் இப்போ தண்ணி பின்ன தூக்கும் பால் பந்தாரல்ல கல்கிற இல்லை அதுக்கு நான் ஒரு தெளிப்பால் பீத்திடும் லிம்பி புஞ்சீட்டில் பின்ன கட்லேட் சிக்கன் சைனீஸ் கட்லேட்டு எல்லாம் ரெடியாகிரு நனக்கு இன்றத்த ரெசிபி நீங்கள் இஷ்டாங்க லைக் ஆக்கோர் ஷேர் ஆக்கோர் கமெண்ட் ஆக்கோர் பின்னா சப்ஸ்கிரைப் ஆகும் மறக்கண்டா இன்ஷா இல்லைன்னு நான் இங்கே நெக்ஸ்ட் வீடியோவில் கேட்டு அஸ்லாம் அலைக்கும்